ட்விஸ்ட பாத்தீங்களா? நம்பவே முடியல.
ஆமாம், இந்த வீடியோவை லைக் செய்து ஷேர் செய்யுங்கள்.
மறக்காமல் D C Vlog Tamilக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.
வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? லைவ்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய ஃபைட் மறுபடியும் இந்த வாட்டர்மெலன் திவாகர் செய்யற அட்டூழியங்களுக்கு அளவே இல்லாம போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். உன் மடியில படுத்துக்குவா, உன்னை மோந்து பார்த்தா வாசனை சூப்பரா இருக்கு, யாராவது பெண்கள் வந்து செருப்பை கட்டுன்னு அடிக்கணும்ன்ற நான் அந்த அளவுக்கு மோசமா பேசிட்டு இருக்கான் அந்த ஆளு. ஒரு அளவே இல்லாம போயிட்டு இருக்கு அவனுக்கு. அதுவும் திவ்யா கிட்ட இன்னும் மோசம். உங்க அப்பா உங்க அப்பா கிட்ட வந்து பொண்ணு கேட்க வரவா, ஏ வாயிலே வெட்டுவாங்கடா அந்த மாதிரிலாம் பேசுறியா நீ, உனக்கு என்ன வயசாகுது, எனக்கு என்ன வயசு, இதெல்லாம் யோசிக்க மாட்டியா நீ அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கூட அந்த ஆளுக்கு புத்தி கிடையாது. இவனெல்லாம் எதுக்குடா கண்டஸ்டண்டா உள்ள அனுப்புறீங்க? இப்படி பண்றவங்களை வந்து வார்ன் பண்ணி அனுப்பணும் இல்லையா வெளியில? ரொம்ப மோசமான ஒரு இதை பண்ணிட்டு இருக்காங்க இவங்க. பிக் பாஸ் டீமா உள்ள உள்ள வரும்போது செகண்ட் டைம் உள்ள வரும்போது சொல்லி அனுப்பணும், இந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுடா நீ அப்படின்ட்டு. அண்ணே இவங்களுக்கு கண்டென்ட் வேணுங்கிறதுக்காக என்னென்னவோ பண்ண அலோவ் பண்றானுங்க பாருங்க, அதை போடவும் செய்யறானுங்க. பயங்கரமான ஃபைட். இப்போ திவ்யா என்ன சொன்னாங்கன்னா, இவன் வந்து மடியில படுத்துக்குவான்னு கேட்கறான், அதெல்லாம் ரொம்ப ஓவர் இல்லையா? அது அதனால இல்லைனா நீ வந்து எனக்கு பர்மா பொம்மைன்னு ஏன் சொன்ன? ஆமாடா சொல்லுவேன்டான்னு சொன்னாங்க அவங்க. நீ இப்படி பேசினா நான் சொல்லத்தான் செய்வேங்கிறாங்க. அதுக்கப்புறம் Sabari இவங்க எல்லாரும் வந்து சமாதானப்படுத்தினாங்க. ஸோ இதை பத்தி தான் விரிவாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதாவது வியானா வந்து அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டுட்டு இருக்கிறான். உன்னை உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்க வீட்டுல இருந்து பொண்ணு கேட்கவா, என்னடா பேச்சு இதெல்லாம்? உன்னெல்லாம் எங்கேயாவது பார்த்தா மக்கள் அடிச்சு உதைக்கணும்டா, உன்னை அடிச்சு உதைக்கணும்ன்ற நான். இந்த மாதிரி அடிச்சு உதைச்சாதான் இவன் நாளைக்கு மறுநாள் இன்னொரு பொண்ணுகிட்ட போய் இந்த மாதிரி கேட்க மாட்டான். லூசுத்தனமா உலகிட்டு உட்காந்துருக்கிறான். எல்லாரும் கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ் ஸ்டேஷன் உட்கார வைக்கணும் இவனை. அது அது கூட திவ்யா சொன்னாங்க, எத்தனை பேர்கிட்ட எவ்வளவு கேஸ் வாங்க போறே தெரியல வெளில போனா அப்படின்ட்டு. உண்மைதான் அது. இவன் இப்படிதான் அடி வாங்க போறான் எங்க போனாலும். எப்ப பார்த்தாலும் வந்து உளறிட்டு அறிவு இருக்கா இல்லையான்னு தெரியல அவனுக்கு. Useless fellow. பொம்பளைங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும்னே தெரியாதவங்களா எதுக்குடா உள்ள வர்றீங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருக்குது. ஒரு இடத்துல ஒரு பொண்ணு சொல்றா, இதை இது மாதிரி பேசாத, அடி வாங்க போற, வெளியில வந்தா உனக்கு கேஸ் தான் உனக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப பேசிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? அது ஒரு லெவலுக்கு மேல போய் அது ஃபைட்டா மாறு மாறதானே செய்யும். எத்தனை தடவை உங்ககிட்ட சொல்லுவாங்க? மடியில வந்து படுக்கான்னு கேட்கறது, கிட்ட வந்து மோந்து பார்த்துட்டு வாசனை நல்லா இருக்குது அப்படின்றது, என்னடா இதெல்லாம்? எவன்டா உனக்கு இடம் கொடுத்தது? பலாரும் ஒரு கண அந்த பொண்ணு ஃபைனலிஸ்ட் ஆயிடலாம், அந்த பொண்ணு பலாருன்னு கல அடிச்சு வெளில வந்துடும். அது அவ்வளவு கோவம் இருக்கு அந்த பொண்ணுக்கு. பட் ஒரு விஷயத்துல சொல்றாங்க, அதை கேட்கவே இல்லை. அது நே அன்னைக்கு பெட், அதாவது அவங்களுக்கு விட்டு கொடுக்க மாட்டேன். எல்லாரும் கேர்ள்ஸ் எல்லாரும் சேர்ந்து நம்ம இன்னைக்கு வந்து இங்க தூங்கலாம் அப்படின்னு வாட்டர் மிலான் இருக்கு. அந்த ஆள் மட்டும்தான் இங்க இருக்கான், வேற யாரும் ஆம்பளைங்களே கிடையாது. எப்பா நீ போய் அந்த அங்க போய் தூங்கு, நாங்க இன்னைக்கு கொஞ்சம் ஃபன் பண்ண போறோம் இங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு அளவே பண்ணதுனா லூசு பையன், ஒண்ணுமே பண்ணல. இவனெல்லாம் எதுக்குடா உள்ள விட்டீங்கிற மாதிரி தான் இருக்கு அவன் பண்றது எல்லாமே. அரலூசு தரமா பண்ணிட்டு இருக்கிறாங்க. யாராவது ஒருத்தன் அடிக்கணும். இப்ப பிரவீன் ராஜா அடிச்சு கூட வெளில வந்துடலாம் பேசாம, நல்ல பேராவது கிடைக்கும். அந்த அளவுக்கு மோசமா வேலை பண்ணிட்டு இருக்கான், பேசிட்டு இருக்காங்க. பெண்கள்கிட்ட உனக்கு என்னடா பேச்சு? இதே வேற யாராவது பேசினா அடிச்சு உதச்சி வெளில அனுப்பிச்சிருவாங்க.
எனக்கு தெரிஞ்சு வெளில அனுப்பிச்சிருவாங்க. அதான் சொல்றேன். உமன் கார்டு தூக்கிட்டாங்க அப்படின்றான். ஏய் எங்கடா உமன், அவங்க பேசி தானே இருந்தாங்க. உமன் கார்டு எங்கடா தூக்குனாங்க? உடனே உமன் கார்டு தூக்கிட்டாங்க. உங்க உனக்குலாம் உமன் கார்டு எடுத்த நீ ஆம்பளே கிடையாதுடா முதல்ல. இந்த ஆளுக்கு ரெண்டு கல்யாணம் வேற ஆயிடுச்சு. நம்ம கூட ஒரு வீடியோ போட்டிருந்தோம் அந்த போட்டோவோட. கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆயிருக்கு. கேட்டா எனக்கு கல்யாணமே ஆகலை இன்னும் அப்படின்னு பொய் சொல்றான். சொல்றதெல்லாம் ஊர்ல இருக்கிற பொய்யெல்லாம் சொல்லிட்டு உட்காந்துருக்கான். இதுல வந்து ஒரு பெரிய இது வேற. இவெல்லாம் அறிவு இருக்கா இல்லையான்னு தெரியலங்க. நிஜமாவே அறிவு இருக்கா இல்லையான்னு தெரியல. அந்த அளவுக்கு தான் நடந்துட்டு இருக்கிறாங்க. படிச்ச மாதிரி நான் டாக்டர், நான் படிச்ச மாதிரி பேசுறேன். ஏன்னா படிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கிற நீ யாராவது பெண்கள்ட்ட அப்படியே பேசுவாங்களா? திவ்யா இவகிட்ட பார்வதி அண்ணா அண்ணன்னு கூப்பிட்டு இருந்தா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கலான் இருக்கேன்றான். என்னடா நீ பேசிட்டு இருக்கிற? பார்வதி கிட்ட அவன் பேசுறதே தப்பு நான் சொல்றேன். பார்வதி அவ்வளவு தூரம் அண்ணா அண்ணன்னு பேசு, அவன் அவங்க கிட்ட போய் எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, நான் பொண்ணு கேட்க வரேன் உன்னை அப்படிங்கிறான். எல்லாருக்கிட்டையும் எனக்கு தெரிஞ்சு கனிக்கிட்ட கல்யாணம் ஆனவங்க ரெண்டு மூணு பேர்கிட்ட தான் பேசல அவன், மற்ற எல்லார்கிட்டையும் பேசிட்டான். ஆதெல்லாம் கிட்டே வரக்கூடாது அப்படின்னு. அதாவது திவ்யா வந்து சரி இந்த ஆளை வந்து நம்ம இது பண்ணக்கூடாது, ஜாலியா கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுது. ஆனா இந்த ஆள் திரும்ப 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 இதை பண்ணிட்டு இருக்கான். அவங்க உட்காந்து இப்போ அந்த இதுல அந்த லிவிங் ரூம், லிவிங்ல அது பேர் என்ன, அந்த இது சோஃபால படுத்துட்டு இருக்காங்க. அங்க போய் கால் கிட்ட போய் உட்காடுறான். அவங்க காலை தூக்கி தப்புன்னு அந்த பக்கம் வச்சுட்டாங்க. என்ன வாட்ட தள்ளி உட்காரு அப்படின்றாங்க. அந்த ஆள் புத்தியே கிடையாது, கொஞ்சம் கூட புத்தியே கிடையாதுங்க. நிஜமா சொல்றேன், புத்தியே கிடையாது கொஞ்சம் கூட அந்த ஆளுக்கு. இவன் மேல லீகல் ஆக்ஷன் எடுக்கணும் என்ன கேட்டீங்கன்னா, உள்ள இந்த மாதிரி பண்ணதுக்கு. வெளியில போனாலும் இது எத்தனை பொம்பளை கிட்ட இப்படி நடந்தா நடந்துக்கிறான்னு தெரியல. அப்ப நீ வெளியில போய் என்ன வேணா பண்ணு, யாரா பிடிச்சிருந்தா நீ கூட்டுன்னு கூட போய் என்ன வேணா பண்ணு. ஆனா இங்க வந்து இந்த மாதிரி ஏன் பண்ணிட்டு இருக்கிற? அசிங்கம் இல்லையா அதெல்லாம் உனக்கு? ரொம்ப அசிங்கமா இருக்கும் பண்றதெல்லாம். அதே போல இவ பேர் என்ன, அரோரா கிட்ட அந்த அளவுக்கு பயங்கர மோசம். அந்த பொண்ணு அட்ஜஸ்ட் பண்ணி போற கேரக்டர் அதை அவங்க பண்றாங்கன்னு வச்சுங்க, அதுகிட்டயும் அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாம் நடந்துக்க நடந்துக்கிற முறையே சரி கிடையாதுங்க. இந்த ஆள் எத்தனை பேர்ட்ட அடி வாங்கினான்னு முதல்ல செக் பண்ணணும் வெளியில. அவன் கிளினிக் கிட்ட போய் கேட்டா தெரியும்னு நினைக்கிறேன். மதுரையில போய் அவன் கிளினிக்ல செக் பண்ணணும், எத்தனை பேர் அவங்க எத்தனை பேர்கிட்ட நீ அடி வாங்கின அப்படின்னு கேட்டா தெரியும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு மோசமா பண்ணிட்டு இருக்கான். அதாவது ஒரு ஒரு பொம்பளை பொறுக்கி என்ன பண்ணுவானோ அதை விட மோசமா பண்றான் அந்த ஆள். பொம்பளை பொறுக்கி கூட அவன் பிடிச்சிருந்தா கூட்டு போக, போடி அப்படி விட்டு போயிடுவான். இவன் இருந்தாலும் அப்படி இல்லை, போட்டு நோண்டி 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 எல்லாரையும் ஒரு அசிங்கப்படுத்திட்டு இருக்கான். அவங்களோட கேரக்டரே மாத்துறான். எதுக்குடா உனக்கு இந்த வேலை? இல்ல நிஜமா அறிவு இருக்கா இல்லையான்னு தெரியல இந்த ஆளுக்கு. நிஜமாவே சொல்றேன், சுத்தமா அறிவு கிடையாதுங்க. ஒரு பேசிக் நாலேஜ் வேண்டாமா? இப்படியா பொம்பளை கிட்ட நடந்துக்கிறது சொல்லுங்க? இந்த ஆம்பளைங்கெல்லாம் பேசுறதுக்கே பயப்படுறாங்க அதை பத்தி. இவன் என்னடா அவ்வளவு கேஷுவலா பேசிட்டு இருக்கான். இதுவே இப்போ இவர் அவர் பேர் என்ன, ச Sabari யோ இல்லை Vikram அந்த மாதிரி ஒரு பொண்ணுகிட்ட பேசிட முடியுமா? விட்டுருவாங்களா? நீ ஏதோ லூசு தரமா வளர்ந்துட்டு இருக்கேன்னு உன்னை விடுறாங்க. ரொம்ப மோசமான கேரக்டர் நாங்க, பயங்கர மோசமான கேரக்டர். வெளில வந்தா கண்டிப்பா பொம்பளை கிட்ட அடிதான் வாங்க போறாங்க. எப்படிடா அந்த மாதிரி போய் போய் பேசுவ ஒரு பொண்ணுகிட்ட அப்படின்னு.
ஒரு இன்டர்வியூ கொடுத்தா கூட உனக்கு ஒழுங்கா கொடுக்க தெரியுதா உனக்கு? லூசுத்தனமா உளறிட்டு இருக்கிற. கேட்டா சிம்பு என்கிட்ட போட்டோ எடுக்க ஆசைப்பட்டாரு அப்படின்னு. சிம்பு ஃபேன்ஸ் முதல்ல உதைப்பானுங்க உன்னை. ம் கேட்டா நான் யார் தெரியுமா, எங்க அப்பா யார் தெரியுமா, நான் எவ்வளவு படிச்சிருக்கேன் தெரியுமா? நீ படிச்ச லட்சணம் தான் எங்களுக்கு தெரியுமே. உங்க கா அந்த கா படிச்ச காலேஜை கழுவி கழுவி ஊத்துறானுங்க உன்னை பத்தி. கல்யாணம் ஆகிட்டு பொய் சொல்லிட்டு உட்காந்துருக்குற. கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆயிருக்கு. அந்த போட்டோ ரெண்டு பொம்பளைங்கிட்ட கல்யாணம் ஆயிருக்கு, ரெண்டுமே டைவர்ஸ் பண்றாங்க, ரெண்டு குழந்தைங்க வேற இருக்கு. ஏன்னா இவங்கிட்ட யாரும் உருப்படியா இருக்க முடியாதுங்க, அந்த மாதிரி ஆள் இவன். இவன் வந்து அடுத்தவங்களை உட்காந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்னடா புத்தி இது? நான்லாம் பார்த்தா நானே அடிச்சிருவான், சட்டையை பிடிப்பேன். என்னடா ஒரு பொம்பளைங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரியாத ஒரு ஒரு பிக் பாஸ் ஷோல மக்கள் அவ்வளவு பேர் பாக்குற ஒரு ஷோல இவ்வளவு கேவலமா நடந்துக்கிற உனக்குலாம் அறிவு இல்லை உனக்கு. நிஜமாவே அறிவு இருக்கா இல்லையான்னு தெரியலங்க. அந்த மாதிரி தான் பேசிட்டு இருக்கான் பரதேசி பையன். இல்ல ஒரு அளவு வேண்டாமாங்க? ஒரு பொண்ணு எவ்வளவு சொல்லுதுங்க, பொறுமையா சொல்லுது. ஏய் எங்க ஊர்லலாம் வந்து நீ அந்த மாதிரி வாய் திறந்தா வாயில வெட்டிடுவாங்கடா அப்படின்னு கூட சொல்லுது. இந்த மாதிரி பேச உன்னை அடிச்சு நான் ரெக்கார்டு வாங்கிட்டு போவேன்னு கூட சொல்லிடுச்சு அந்த பொண்ணு. இதுக்கு மேல என்ன சொன்னோம்? அது வியானா குட்டி அப்படிங்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம் அது? என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? ஒவ்வொருத்தர்ட்டையும் பொம்பளை கிட்ட போய் இப்படி கேவலமா நடந்துக்கிறது. ஒருத்தரோட அவங்க சொல்றாங்க இந்த மாதிரிலாம் பண்ணாத அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, அதை அவன் காதுலயே வாங்கிக்க மாட்டேங்கிறாங்க. லூசுத்தனமா விளையாண்டு இருக்கான் அந்த ஆள். இவன் இவன்லாம் என்ன படிச்சான்? டாக்டருக்கு படிச்சாங்கிறான். என்னத்த படிச்சான்னு தெரியல எனக்கு. அங்க போய் கேட்டாதான் அவன் லட்சணம் தெரியும். Useless fellow. இவனை திருப்பிலாம் உள்ள விட்டதே தப்பு. கேட்டா எனக்கு எவ்வளவு ஓட்டு இருந்தது தெரியுமா? மயிரை போடுங்கன்னு நிக்க கீழ்ச்சியா நீ எங்க சொல்லு பார்ப்போம். என்னத்த கீழ்ச்சி நீ சொல்லு பார்ப்போம். நான் கேட்ட கெட்ட வார்த்தை வாயில நான் நிறைய அடக்கிட்டு இருக்கிறேன். நான் லூசுத்தனமா உளறிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தா கோவம் வருமா? நீ பேசுறத விட நான் கொஞ்சம் டீசெண்டா தான் நான் பேசிட்டு இருக்கிறேன். ஒரு பெண்ணை வந்து நான் மடியில படுத்துக்குவான்னு கேட்கிறேன், அதை விட நான் பேசுறது கேவலம் ஒன்றும் இல்லையே. வா நீ வரைய கோர்ட்டுக்கு வா, நானும் கோர்ட்டுக்கு வரேன், பேசுவோம். நீ என்ன பேசுனன்னு ரெக்கார்டில் இருக்கு. வா விஜய் டிவி கேட்டால் கொடுத்துருவான் ஒரு காப்பி, பே பேசுவோம், கோர்ட்டில் போய் பேசலாமா வா, நீ என்னெல்லாம் பேசியிருக்கேன்னு சொல்லிட்டு. பெண்கள்கிட்ட வந்து அசிங்கமா நடத்துக்கிறவங்களாம் மூளை இல்லை. நான் டாக்டருக்கு படிச்சனால பெருமையா சொல்லிக்கிறேன். என்ன டாக்டருக்கு படிச்ச நீ? ஒரு பேசிக் நாலேஜ் கூட கிடையாது. வந்து இஷ்டத்துக்கு வளர வேண்டியது, கத்த வேண்டியது. இவனெல்லாம் கழுத்தை பிடிச்சி வெளில அனுப்பணுங்க எனக்கு கேட்டீங்கன்னா. பிக் பாஸ்லாம் எப்படி அலோவ் பண்றானுங்கன்னு தெரியல இவனெல்லாம். முதல் அது திவ்யா வந்து அவ்வளோ அழகா டீசெண்டா சொல்றாங்க, அதுவுமே உனக்கு புரியலன்னா அப்புறம் என்னடா நீ? ம் பார்வதி உனக்கு கழுவி கழுவி ஊத்துச்சு. அதுக்கு இருந்தாலும் நான் இப்படி பேசிட்டு இருக்கிறான் என்கிட்ட அப்படின்னு. கண்டிப்பா அவன் எங்கேயும் அடி வாங்க தான் போறான். Okay guys, thank you thank you all and bye to. மீண்டும் சந்திப்போம். நன்றி.
அந்த ட்விஸ்ட பாத்தீங்களா? நம்பவே முடியல.
ஆமாம், இந்த வீடியோவை லைக் செய்து ஷேர் செய்யுங்கள்.
மறக்காமல் D C Vlog Tamil subscribe செய்யவும்.